சமீபத்துல நடந்த air india crash பத்தி பல முக்கிய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. விமானத்திலிருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியில இருக்க தகவல்களை ரெக்கவர் பண்ண அதை அமெரிக்காவுக்கு இப்போ இந்தியா அனுப்பியிருக்காங்க. இந்த நிலையில அகமதாபாத் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்தோட நிறைய பிளைட்ஸ் சின்ன சின்ன தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கேன்சல் ஆக்கப்பட்டு வந்திருக்கு. இதனால அந்த நிறுவனத்துல அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டப்போ அந்த நிறுவனம் தொடர்ந்து 10 மணி நேரத்துக்கும் மேல விமானிகளை வேலையில ஈடுபட சொல்லி வற்புறுத்தி இருக்கிறது தெரிய வந்துள்ளது. இது DGCA ரெகுலேஷனுக்கு எதிரானது. அது மட்டும் இல்லாம வருகை பதிவேடு, பணிப்பதிவேடு, செயல்பாட்டு அறிக்கை இது எதுவுமே முறையா பராமரிக்கப்படல. இதனால DGCA இதற்கான முறையான காரணத்தை சொல்லணும் அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. மேலும் விமானிகளை அதிக நேரம் வேலையில ஈடுபடுத்தியதற்காக காரணம் கேட்டும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. முக்கியமா அந்த நிறுவனத்துல முக்கிய பொறுப்புல இருக்க 3 அதிகாரிகள் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து DGCA விளக்கம் கேட்டிருக்காங்க. வரும் காலங்கள்ல இது போன்ற விதிமீறல்கள் கண்டறியப்பட்டால் அபராதம், உரிமை ரத்து போன்ற நடவடிக்கைகளும் கண்டிப்பாக எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.